ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். விஜயினி மிருகயாதஸ்தாவதாஸ்மின் நிவிருத்தே மகர சதிருஷகர்ணா பூஷண ஸ்ரீபுராத்தம் பிரியமுபசரதீயம் சம்பரீரப்துகாமா சமர விஜயகானம் குர்வதி மோதமானா. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழியின் ஏழாம் பத்து நாலாம் திருவாய்மொழி பதிகம் ஆழியழ என்று தொடங்கக்கூடிய வாழ்வில் வெற்றி தரும் பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். இந்த பத்து பாசுரங்களிலும் அடியார்கள் அனுபவித்து மகிழும்படி பல வீர தீர சாகசங்களை எல்லாம் செய்து செய்பவர் பகவான் என்பதை நமக்கு நம்மாழ்வார் உணர்த்தி வருகிறார். அதிலே இன்றைய தினம் ஒன்பதாவது பாசுரத்தை அனுபவிக்க உள்ளோம். நம்மாழ்வாரை தேற்றுவதற்காக பல பல சாகசமெல்லாம் காட்டினார் பெருமாள். இப்ப ஒன்பதாவதா ஒரு சாகசம் காட்டுறார். இது போர் புரிந்து சண்டை போட்டதெல்லாம் இல்ல, வராகனை போல் பூமியை மீட்டதில்ல, வாமனனை போல் பூமியை அளந்ததில்ல, மாறாக இந்த உலகத்தை படைச்சானே பகவான், இதை விட பெரிய சாகசம்ங்கிறது ஒண்ணு உண்டா? ஏன்னா இந்த உலகத்துல மனிதர்கள் வாழக்கூடிய சூழலை அவ்வளவு சிறப்பாக ஏற்படுத்தி, நல்லா யோசிச்சு பாருங்கோ, சூப்பர் பிரெயின் உள்ள இறைவனை தவிர வேறு யாராலும் இப்படிப்பட்ட உலகத்தை படைக்க முடியாது. சரியா மழை பெய்ய வேண்டிய காலத்துல பெய்யறது, அப்பப்போ வெள்ளம்னு வந்தாலும் கூட நாம் வாழ்வதற்கு ஏற்றபடி இருக்கு. வேற எங்கேயாவது நாம் வாழக்கூடிய சூழல்ங்கிறது அமையுமான்னு நினைச்சு பாருங்க. அது போல நிலத்துல ஒரு விதையை போட்டா அந்த விதை முளைக்கிறது, நமக்கு பயிர் உணவுங்கிறது கிடைக்கிறது. அப்ப இது எல்லாம் நாமாவா பண்ணோம். அது போல ஒரு குழந்தை, அதுக்கு டெவலப்மெண்ட்னு சொல்றோம் பாருங்க, அதுக்கு உடல் அசைவுகள் வளர்வதாகட்டும், மூளை வளர்வதாகட்டும், அதெல்லாம் பெரும்பாலும் எல்லாருக்கும் சரியான நேரத்தில் வளரும்படி பகவான் பண்ணியிருக்கான். இல்லைன்னா இப்படி யோசிச்சு பாருங்க, குழந்தைக்கு மூளை வளர்றதுக்கு முன்னாடியே நடைபயிற்சி அது நன்னா வந்துருத்துன்னா மூளை சரியா இல்லாத போதே குழந்தை எங்கேயாவது ஓடிடும். அப்ப சின்ன வயசுல மூளை ரொம்ப வளராத போது அதுக்கு மூவ்மெண்ட் ரொம்ப இல்லாதபடி பகவான் வச்சிருக்கான். அதே சமயம் மூளை நன்றாக வளர்ந்து ஓரளவு பழகினதுக்கு அப்புறம் தான் நன்றாக நடக்கும் ஆற்றலை பகவான் கொடுக்கிறான். இது இப்படி போயிட்டாலும் ஆபத்து. ஒரே இடத்துல இருக்கும் போதே மூளை அதிகமா வளர்ந்துருத்துன்னா அப்புறம் நாம சொல்றதையும் அது கேட்காது. அப்போ ஒவ்வொன்றும் பகவான் பார்த்து பார்த்து, ஏன் நம்ம இன்டெஸ்டைன்னு சொல்றோமே சிறுகுடல், அதை வெளியில எடுத்தோம்னா முப்பது அடி நீளத்துக்கு இருக்குமா, அத்தனையும் சுருக்கி வயத்துக்குள்ள வச்சிருக்கானே, இது எவ்வளவு பெரிய அதிசயம். நம்ம லங்ஸ் நுரையீரல் சொல்றோம் பாருங்க, இந்த நுரையீரலை ஒரு மனிதனுடைய நுரையீரலை எடுத்து எக்ஸ்பேண்ட் பண்ணா ஒரு டென்னிஸ் கோர்ட் அளவுக்கு அது பெருசா இருக்கும். அதை கம்ப்ரஸ் பண்ணி உள்ள வச்சிருக்கான். அப்ப இந்த உலகத்தை எவ்வளவு விசித்திரமா பகவான் படைச்சிருக்கான். நாம ஏதோ ராவணன் அழிச்சான், பாணாசுரனோட சண்டை போட்டான், இதை சாகசம்ங்கிறோமே, அவன் உலகத்தை படைச்சதே ஒரு சாகசம் நம்மாழ்வார். அதுதான் ஒன்பதாவது பாசுரம். அன்று மண் நீர் எரி கால் விண் மலை முதல், அன்று சுடர் இரண்டும் பிறவும், பின்னும் அன்று மழை உயிர் தேவும் மற்றும் அப்பன் அன்று முதல் உலகம் செய்ததுமே. அன்று மண் நீர் ஏரி கால்விண் மலை முதல் அன்று சுடர் இரண்டும் பிறவும் பின்னும் அன்று மழை உயிர் தேவும் மற்றும் அப்பன் அன்று முதல் உலகம் செய்ததுமே. நம்மாழ்வார் சாதிக்கிறார். அன்று, இந்த இடத்துல அன்றுனா அன்றொரு நாள்னு அர்த்தம் இல்லையா? அன்றே, சிங்கிள் டே, ஒரு நொடியிலேன்னு அர்த்தம். ஒரு நொடியில பகவான் அத்தனையும் பண்ணிட்டான். சிலர் சொல்லுவா இல்லையா, ஒன்றே செய் அதையும் நன்றே செய் அதையும் இன்றே செய். அது போல இன்றே இப்போதே பகவான் என்ன பண்ணானா, பகுஸ்யாம் பிரஜாயேய, நான் பலவாக ஆகப் போகிறேன்னா சொன்ன அடுத்த நொடி பார்த்தா இந்த உலகத்துல பல பல பதார்த்தங்கள் தானே உருவாகின்றன. அன்று ஒரு நொடிக்குள்ளே மண், அதாவது இந்த மண்ணுன்னு சொல்லக்கூடிய நிலம், பஞ்சபூதங்கள், நிலம் நீர் காற்று நெருப்பு வானம்னு சொல்லுவோம் இல்லையா, அதைத்தான் அப்படியே நம்மாழ்வார் பாடுகிறார். மண் என்ற ஒரு பூதம், அடுத்து நீர், நீர்னா தண்ணீர், அப்புறம் எரி, எரினா நெருப்பு, கால் அப்படின்னா காற்று, விண் அப்படின்னா ஆகாசம் வானம். அப்போ மண் நீர் எரி கால் விண், நிலம் நீர் நெருப்பு காற்று வானம் ஆகிய ஐம்பூதங்களையும் அன்று ஒரு நொடியில அப்படியே கண்ணிமைக்கும் நேரத்தில் கிடுகிடு கிடு வென்று படைத்து விட்டான் பகவான். படைத்ததோடு இல்ல, ஒன்னொன்னுக்கும் ஒரு ஸ்பெசிபிக்கான தன்மை, பிரத்யேக தன்மையும் கொடுத்தானா. மண்ணுக்கு என்ன தன்மைனா வாசனை, மண் வாசனை. நீருக்கு என்ன தன்மைனா சுவை. எரி நெருப்புக்கு என்ன தன்மைனா ஒளி. காற்றுக்கு என்ன தன்மைனா தொடு உணர்ச்சி. விண் ஆகாசத்துக்கு என்ன தன்மைனா ஒலி, சத்தத்தை டிரான்ஸ்மிட் பண்றது. இப்படிப்பட்ட தன்மைகளை கொடுத்து இதெல்லாம் படைச்சுட்டான். அப்புறம் பகவான் என்ன பண்ணான்னா மலை, மலைகளை உருவாக்கினானோ. ஏன்னா பூமி நிலைத்திருக்க வேண்டும் என்றால் பூமியில ஆங்காங்கு சில மலைகள் இருக்கணுமா. மேலோட்டமா பார்த்தா பூமி மலையை தாங்குவது போல் இருக்கும். ஆனா சாஸ்திரங்களின்படி மலைகள் தான் பூமியை தாங்கி நிலைநிறுத்துகின்றன. அதற்காக மண்ணை படைத்த பகவான் மண்ணை தாங்கி நிற்க மலைகளையும் படைத்தான். மலை முதல், முதல்னா இவை தொடக்கமாக அர்த்தம். இவை மட்டும் இல்ல, அவன் என்னென்ன படைச்சாங்கிறது ஒரு பெரிய பட்டியலே இருக்கு. ஆனா முதலில் மண் என்ற மண்ணுலகம், நீர் என்ற தண்ணீர், எரி என்ற நெருப்பு, கால் என்ற காற்று, விண் என்ற ஆகாசம், பூமியை நிலைநிறுத்தக்கூடிய மலை முதல், இவை தொடக்கமாக படைக்க தொடங்குகிறான். அப்புறம் பகவான் பார்த்தானா, இதெல்லாம் படைச்சிட்டோம் சரி, இவர்களுக்கு ஒளி வேண்டாமா, சரி ஒளிகளை படைப்போம்னு அன்று சுடர் இரண்டு, அந்த இரண்டு சுடர்களை, அன்றுனா என்ன அர்த்தம், அதே நொடியில இதை எந்த வேகத்துல படைச்சாரோ அதே நொடியில் சுடர் இரண்டு, ரெண்டு சுடர், சுடர்னா சுடர் விடக்கூடிய ஒளி வீசக்கூடிய பொருள்கள்னு அர்த்தம். ரெண்டு சுடர் படைச்சாராம். என்ன, பகல் நேரத்தில் ஒளி தருவதற்கு சூரியன்னு ஒரு சுடர் வேண்டும், இரவு நேரத்தில் சூரியன் ஒளியை வாங்கி பிரதிபலிப்பதற்கு சந்திரன் என்ற சுடர் வேண்டும். ஆகையினால அன்று சுடர் இரண்டு, அந்த இரண்டு விதமான சுடர்கள் சூரியன் சந்திரன் ஒரு நொடியில படைச்சிட்டானோ.
அப்புறம் பிறவும் இன்னும் மற்ற சுடர்விடக்கூடிய பொருள்களையும் படைத்தாராம். அதெல்லாம் என்னன்னா நட்சத்திரங்கள், வேறு கிரகங்கள், இதெல்லாம் சொல்றோம் இல்லையா, அதனுடைய நகர்வும் கூட பூமியில் நடக்கக்கூடிய சில சம்பவங்களை பாதிக்க வாய்ப்பு இருக்கு. அதனுடைய ஈர்ப்பு சக்தி பூமியின் ஈர்ப்பு சக்தியோடு இன்டராக்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு. அப்ப அதற்கேற்றபடி அவற்றை அமைக்கணும்னு பிறவும் மற்ற கிரகங்கள், மற்ற நட்சத்திரங்கள், அவை சஞ்சரிக்கக்கூடிய பாதை, அதையும் அன்று அந்த ஒரு நொடியில பகவான் உருவாக்கிட்டான். அப்ப இங்கே தேவையான பஞ்சபூதங்களை உருவாக்கினா, ஒளி தருவதற்கு ரெண்டு சுடர்கள் சூரியன் சந்திரன் உருவாக்கினா, மற்ற நட்சத்திரங்களையும் கிரகங்களையும் உருவாக்கினா, இவை மட்டுமா? பின்னும் பின்னும்னா இதெல்லாம் போதாதுன்னு அதுக்கு மேல ஒண்ணு உருவாக்கினானோ. அது என்னப்பான்னா சூரிய சந்திரனை கொடுத்தாச்சு, பஞ்சபூதங்களை கொடுத்தாச்சு, மற்ற கிரகங்கள் நட்சத்திரங்கள்லாம் இருக்கு. ஆனா இந்த பூமியிலே மனிதர்கள் வாழ வேண்டும் என்றால் மழை வேண்டும், தண்ணீர் வேண்டும். அப்போ நீரின்றி அமையாது உலகு. அதுக்கு பூமியில உள்ள கடல் நீர் மட்டும் வாழ்வதற்கு பயன்படாது, நல்ல சுத்தமான மழை நீர் வேணும். அதுக்காகத்தான் பின்னும் மேற்கொண்டு இது போதாதுன்னு சொல்லி அன்று அந்த ஒரே நொடியில இதெல்லாம் எந்த வேகத்துல படைச்சானோ அதே நேரத்தில் மழை மழையை படைத்தான், மேகங்களை உருவாக்கினான். அந்த மேகங்கள் கடல்ல போய் தண்ணீரை கொண்டு வந்து மழையாக பொழியும்படி மழை மழையை உருவாக்கினான். அதுக்கப்புறம் உயிர், அதுக்கப்புறம் தான் ஜீவராசிகளை உருவாக்க தொடங்கினாராம் பகவான். ஏன்னா இவர் பாட்டுக்கு எடுத்தெடுப்புல ஜீவராசிகள் எல்லாம் நீங்க பூமிக்கு போங்கன்னு அனுப்பிட்டு இருங்கோ, இப்பதான் சூரியனை உருவாக்க போறேன், இனிமே சந்திரனை உருவாக்க போறேன், இனிமே மழை அப்படின்னு வெயிட்டிங் லிஸ்ட்ல வைக்காம முதல்ல இதெல்லாம் படைச்சுட்டு அன்று மழை மழையை உருவாக்கினா, அதுக்கப்புறம் மழையை உருவாக்கிய பின் உயிர்கள் ஜீவராசிகளை எல்லாம் படைத்தான். அதுக்கப்புறம் தேவும், இந்த மழைங்கிறத உருவாக்கினாலும் அந்த மழை சரியான காலத்துல பெய்யணும். அது வந்து ஒரே வெள்ளக்கேடாவும் போகக்கூடாது, வறட்சி கேடாவும் போகக்கூடாது. சில சமயம் சிங்கார சென்னைய சிங்கார சென்னையா மூழ்கி போயிடுறதுங்கிறா, அப்படியெல்லாம் ஆகக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணானா தேவும் தேவர்களை படைத்தானோ. இப்ப மழைக்கா இந்திரன் நீதான்ப்பா அதிபதி, பாத்துக்கோ, அந்தந்த ஊருக்கு மக்களுடைய அந்தந்த பாப புண்ணியத்துக்கு ஏற்றபடி சரியான காலத்துல ஒழுங்கா மழை கொடு. அதுக்கு தேவர்கள், இந்திரன் உள்ளிட்ட தேவர்கள் அவர்களையும் படைத்தான். மற்றும் அதுக்கப்புறம் மற்ற ஜீவராசிகள், மற்றும்னா தாவரங்கள், அப்புறம் மிருகங்கள், பறவைகள், இது போல வேற என்னென்ன. அப்போ உயிர் என்பது முக்கியமாக மனிதர்களை குறிக்கிறது, மற்றும் என்பது மனிதர்கள் நீங்களாக மற்ற ஜீவராசிகளை குறிக்கிறது. இதெல்லாம் அப்படியே அடுத்து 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 பகவான் படைத்து கொண்டு வந்தான். ஏன்னா இது ஒரு அழகான சைக்கிள். இத பகவத்கீதையில் கண்ணபிரான் விளக்குகிறான். அன்னாத் பவந்தி பூதானி பர்ஜன்யாத் அன்ன சம்பவஹா யக்ஞாத் பவதி பர்ஜன்யஹா யக்ஞ கர்ம சமுத்பவஹா. உயிர்கள்லாம் நன்றாக வளரணும்னா அதுக்கு உணவு தேவை, உணவு வேணும்னா அதுக்கு மழை வேணும், மழை வேணும்னா அதுக்கு பூமியில தேவர்களை குறித்து நிறைய யாகங்கள் பண்ணணும். அந்த யாகத்தை நாம பண்ணணும்னா அதுக்கு நம்ம கடமை செயல்கள் அதை நாம் சரியாக செய்து கொண்டு வர வேண்டும். அந்த செயல்களை நாம எப்ப செய்வோம்னா உணவு கிடைச்சாதான் செய்வோம். உணவு எப்ப கிடைக்கும்னா மழை பெஞ்சாதான் கிடைக்கும். மழை எப்ப பெய்யும்னா தேவர்கள் யாகத்துக்கு உகந்தா மழை கிடைக்கும். யாகத்தை நாம எப்ப பண்ணுவோம்னா கடமையை சரியா செய்து கொண்டே வந்தால் யாகத்தை பண்ணுவோம். கடமையை எப்ப செய்வோம்னா நல்லா சாப்பிட்டாதான் பண்ணுவோம். அப்ப இது அப்படியே சுத்தி சுத்தி ஒரு சைக்கிளா வரும். இந்த சைக்கிளை ஏற்படுத்தி வச்சு உலகத்திலே மழை பொழிந்து மழை மூலம் உணவு விளைந்து அந்த உணவை உயிர்கள் எல்லாம் உண்டு அவர்கள் மீண்டும் நற்செயல்களிலே ஈடுபட்டு தேவர்களை திருப்திப்படுத்தி மீண்டும் மழை பொழியும்படி பின்னும் அன்று மழை உயிர் தேவும் மற்றும் இத்தனையும் படைச்சிருக்கான். அப்போ முதல்ல பஞ்சபூதம் அன்று மண் நீர் ஏரி கால் விண் மலை முதல், அதுக்கப்புறம் ரெண்டு சுடர் அன்று சுடர் இரண்டும் பிறவும், அதுக்கப்புறம் மழை உயிர்கள் தேவர்கள் மற்ற ஜீவராசிகள், பின்னும் அன்று மழை உயிர் தேவும் மற்றும் எல்லாம் பண்ணி அப்பன் பேருதவி செய்த என் பகவான் அன்று முதல் உலகம் செய்ததுமே. இந்த இடத்துல முதல்னா முதன் முதலில் இந்த உலகத்தை படைக்கும் போதுன்னு அர்த்தம். இங்க முதல்ங்கிறதுக்கு ஆதி காலம், அன்று அப்படின்னா அந்த ஒரு நொடியில் உலகத்தை முதன் முதலில் படைக்க வேண்டும் என்று நினைத்த அன்று ஒரு நொடியில பகுஸ்யாம் பிரஜாயேய. பகவான் பிசிக்கலாலாம் ஒண்ணுமே பண்ணல, மனசுக்குள்ள என் சரீரமாக இருக்கக்கூடிய இதை கொண்டு அப்படியே பலவாக ஆகிறேன்னு திருவுள்ளம் கொண்டான். திருவுள்ளம் கொண்டவாறே தன் எண்ணத்தால் உலகம் செய்ததுமே. இந்த உலகத்தையே செய்தானே, செய்தான்னா படைத்தான்னு அர்த்தம். இவர் பானை செய்தார்னா பானையை உருவாக்கினார்னு அர்த்தம். அது போல உலகம் இந்த மொத்த பிரபஞ்சத்தையும் செய்ததுமே உருவாக்கி கொடுத்தானே பகவான். அப்பன் அவன் மிகப்பெரிய பேருதவி பண்ணியிருக்கான்னார். ஏன்னா அவன் மட்டும் உலகத்தை படைச்சு நமக்கு இந்த பிறவி கொடுக்கலன்னா நாமெல்லாமும் ஜடப்பொருள் போல அப்படியே பிரளய கடல்ல அல்லது பகவான் வயத்துக்குள்ள இருந்திருப்போம். ஆனா அவனை அனுபவிக்க மாட்டோம், கைங்கரியம் பண்ண மாட்டோம், ஜடப்பொருள் போலவே இருப்போம். இப்ப பிறவி கொடுத்ததுனாலதான் திருவாய்மொழி அனுபவிக்கிறோம், பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறோம், சரணாகதி பண்றோம். அடுத்து இந்த பிறவி முடிவுல ஆச்சாரியர் அனுகிரகம், ராமானுஜர் அனுகிரகத்தால எல்லாரும் மோட்சம் போய் வைகுண்டம் அனுபவிக்க போறோம்னா காரணம் அன் அப்பன் அன்று முதல் உலகம் செய்ததுமே. நம்ம எல்லாம் பேருதவி செய்து பகவான் படைத்ததால தானே இத்தனை வாய்ப்பும் கிடைத்தது. அப்ப இதுவே ஒரு சாகசம்னு கொண்டாடுகிறார். அன்று மண் நீர் ஏரி கால்விண் மலை முதல் அன்று சுடர் இரண்டு பிறவும் பின்னும் அன்று மழை உயிர் தேவும் மற்றும் அப்பன் அன்று முதல் உலகம் செய்ததுமே. அன்று ஒரே நொடியில் மண், நீர், நெருப்பு, காற்று, விண் ஆகியவற்றையும் மண்ணை தாங்கும் மலைகளையும் முதல்ல படைச்சு அது தொடக்கமாக ஒரே நொடியில சூரியன், சந்திரன், மற்ற நட்சத்திரம் கிரகங்களையும் படைத்து அதை தொடர்ந்து இது போதாது என்று ஒரே நொடியில் மழை மேகங்கள், ஜீவராசிகள், தேவர்கள், அதுக்கப்புறம் மற்ற தாவரம் மிருகங்களை படைத்து பேருதவி செய்த பகவான் அன்று ஒரே நாள் நொடியில் முதன் முதலில் உலகத்தை படைக்கக்கூடிய அந்த வேளையில் இந்த உலகத்தையெல்லாம் செய்து படைத்து நமக்கு பேருதவி புரிந்தான்ங்கிறது பாசுரத்தின் கருத்து. இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். பிருத்வியப் தேஜோ மருத்த பிரபல கிரிமுகாஹ தத்க்ஷணாதேவ சிருஷ்டாஹ சூரியச்சந்திரச்ச தேஜோப்ய அபரம் அபி ததைவாச சிருஷ்டம் புனశ్చ மேகா ஜீவாश्च தேவாஹ புனர் அபரபதார்த்தாச்ச சிருஷ்டாஸ்ததாதி ஸ்ரஷ்டுர் லோகஸ்ய சிருஷ்டிஹி புனரியமகில சுவாமினோத்யந்த சித்திரம். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம், He, he created earth, water, fire, air, sky and hills at once. He created the sun, moon, stars and planets at once. He then created rain, living beings, devas and other creatures at once. My Lord first created this universe on that day at once என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி பத்தாவது பாசுரம், கடைசியா ஒரு வெற்றி சரித்திரத்தை பாடணும். அது ரொம்ப சிறப்பா இருக்கணும். எதை பாடினா சிறப்பா இருக்கும்னா, கோவர்தன கிரிதாரின்னு கோவர்தன மலையே குடையாக தாங்கி பிடித்து ஏழு நாள் ஆயர்களுக்கும் ஆய்நிறை ஆனிரைகளுக்கும் அடைக்கலம் கொடுத்தானே, அதை விட எது சிறந்த வெற்றி செயலாக, எது பெரிய சாகசமாக இருக்க முடியும்? சின்ன குழந்தை கிருஷ்ணன் மலையையே ஏழு நாள் தாங்க போறான், அதுதான் மிகச்சிறந்த வெற்றின்னு பத்தாம் பாட்டிலே பாடப்போகிறார். அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
அன்று மண்ணீரெரிகால் விண்மலை முதல் அன்று சுடர் இரண்டு பிறவும் அன்று மண்ணீரெரிகால் விண்மலை முதல் அன்று சுடர் இரண்டு பிறவும் பின்னும் அன்று மழை உயிர் தேவுமற்றும் அப்பன் அன்று முதல் உலகம் செய்ததுமே. பின்னும் அன்று மழை உயிர் தேவுமற்றும் அப்பன் அன்று முதல் உலகம் செய்ததுமே.